liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு shabbir ahmed அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சேலம் ஆத்தூரைச் சேர்ந்த இரண்டு விவசாயிகளை, எழுபது வயசுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், அவங்க இரண்டு பேரை அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி இருவரையும் அழைத்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இதில் அந்த சம்மனில் வந்து அவங்களுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு ed அழைத்தது அப்படின்றது ஒரு சர்ச்சையாகியிருக்கு. ஆனால் இதில் இந்த இரண்டு விவசாயிகள் அவங்க வந்து ரேஷன் அரிசி தான் பயன்படுத்துகிறாங்க, அவங்க தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே மிக கேள்விக்குறியாக இருக்கிற கூடிய இரண்டு விவசாயிகளை ed வந்து சம்மன் அனுப்பி விசாரணை நடத்துவது அப்படின்றது ஒரு புதுசாக இருக்கு இல்லையா? அது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க? அந்த ஆர்டிக்கிள் நான் படிக்க முடிஞ்சது. அந்த ஆர்டிக்கிளே பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, நிறைய தகவல்களை கேட்டிருக்காங்க. என்ன இப்போ ப்ராடக்டை வந்து என்ன கார் ப்ரொடக்ஷன் வரைக்கும் அவங்க வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சி இது என்ன கேஸ் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் அதை வந்து ed கிளாரிஃபை பண்ணாதான் நமக்கு தெரியும். இந்த கேஸ் தொடர்பாக தான் இந்த விவசாயிகளுக்கு சம்மன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு பல கேசஸ் வரும் இடிக்கு, அந்த ஃபைலில் வந்து பேர் இருக்கும், அது என்ன கேஸ் அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு அவங்க வந்து சம்மன் கொடுத்து இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க விசாரிக்கணும் அப்படின்வாங்க. அதில் ஏதாவது ஒரு கிரிமினல் கேஸு இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பேருடைய கேஸ் இருக்குது இல்லையா, கண்ணையன் அண்ட் கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயது பார்த்திங்கன்னா இந்த கண்ணையன் என்பவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயது, கிருஷ்ணன் என்பவருக்கு எழுபது வயது. அவங்களுக்கு வந்து பூர்வீகமாக அவங்க அப்பா காலத்துலேருந்து ஒரு சொத்து அப்படின்றது இருக்குது. ஒரு ஆறரை ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு அருகாமையிலேயே வந்து அந்த பாஜகவுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவருடைய நிலம் இருக்கிறது. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடியோ இவங்க அந்த நிலத்தை வந்து அடமானம் வச்சு என்கிட்டேருந்து பணம் வாங்கினாங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல, அதனால் என்னுடைய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அது டிஸ்பியூட் ஆகுது. இரண்டாயிரத்தி இருபதில் தான் அந்த டிஸ்பியூட் வந்து ரெண்டு பேருக்கும் வருது, பிரச்சனை அப்படின்றது உருவாகுது. அப்போ இவங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த குணசேகர் அப்படின்ற அந்த பாஜக நிர்வாகி வந்து கைது செய்யப்பட்டு அவரை ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, கீழமை நீதிமன்றங்களில் அந்த சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாரு. இவங்களும் கேஸ் போட்டிருக்காங்க, அவங்களும் கேஸ் போட்டிருக்காங்க, அந்த நிலம் வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு. நாலு வருஷமாக அந்த நிலத்தில் வந்து எந்த விதமான ஒரு அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. இப்போ தான் வந்து அங்கே வந்து அந்த அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டி அப்படின்றது ஆரம்பித்து அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மன் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லேருந்து வருது. அந்த சம்மன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு ஜூனுக்கு dated summon. Assistant director of E D Ritesh Kumar அப்படின்ற அதிகாரி தான் வந்து அந்த சம்மனை அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி அண்டர் அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி I fifty two bracket two அதுக்கப்புறம் ப்ராக்கெட் த்ரீயில் வந்து உங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கோம், நீங்கள் வந்து எங்கள் முன்னாடி வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பி, அந்த சம்மனில் வந்து பெயர் முகவரி போடுற இடத்துல யாருமே வந்து சாதியை குறிப்பிட்டு அனுப்ப மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு இதில் வந்து சாதியை குறிப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னோடனே அதுவே வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. இது எல்லாம் எப்போ நடக்குதுன்னா ஜூன் ஜூலை மாதத்தில் நடக்குது. ஜூலை அஞ்சாம் தேதி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் அட்வொகேட்டு செல்லதுரைன்னு நினைக்கிறேன் அவர், அவரை கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தலித் பர்வீனான்ற ஒரு அட்வொகேட் ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு இவங்க இடி ஆஃபீஸுக்கு போகிறாங்க. இடி ஆஃபீஸுக்கு போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரை தான் விசாரிக்கணும். அவங்க ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க, அந்த ஃபார்மில் நீங்கள் வந்து பல்வேறு விஷயங்கள் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூ வந்து இது பண்ணுறாங்க. அதை எழுதியும் இவங்க கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாததுனால தம் அது இங்கிலீஷில் இருக்குது. அப்போ இவங்க தமிழில் அதை புரிய வச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்தோடனே என்ன ஆகுது, இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களை அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அட்வொகேட் அவங்களுக்கு யாருக்குமே தெரியல, அட்வொகேட்டையும் நீங்கள் அலோவ் பண்ணணும் அப்படின்னோடனே இடி வந்து அது நடைமுறையே கிடையாது, நீங்கள் அட்வொகேட்டை அலோவ் பண்ணுறதில்ல, எந்த விதமான ஒரு சம்மன் பண்ணி விசாரணை பண்ணாலும் அட்வொகேட்டை நம்ம அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு அவங்க வந்து பேசுகிறாங்க. அது ஒரு டிஸ்பியூட்டாக மாறுது, அங்கே பிரச்சனையாகுது. இவங்க அட்வொகேட் தரப்புலேருந்து எங்கள் கிளைண்ட்டை வந்து நீங்கள் சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நில பிரச்சனை அப்படின்றது இருக்குது, அதில் ஒரு பாஜக நிர்வாகி சம்மந்தப்பட்டிருக்காருன்னும் போது இடியும் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு உறுதுணையாக போகிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது. அப்புறம் அங்கே இருக்கிற காவலர்கள்லாம் இவங்களை வந்து இது பண்ண அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னோடனே இவங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த வெளியே அவங்க படங்கள்லாம் எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி இடி ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கான சாட்சியங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணுறாங்க. ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஜிபி ஆஃபீஸ்லேயும் போய் டி காவல்துறை உயர் அதிகாரிகளை சந்தித்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இடி ஆஃபீஸில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆறு மாத காலம் இருக்கும். டிசம்பரில் தான் இந்த விஷயம் வெளியே தெரியுது. ஏன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் தான் அந்த அங்கித் குமார் அங்கித் திவாரியோடைய கேஸ் வந்த உடனே இந்த இடியோடைய விஷயங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அப்போ அதை மறுபடியும் அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணுறாங்க போல் யாரோ, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அது வந்து வெளியவே தெரியுது. ஏன்னா காவல்துறையும் அந்த டைமில் வந்து அந்த கேஸை வந்து அவங்களும் சீரியஸாக பார்த்த மாதிரி தெரியல. ஏன்னா இடி ஆஃபீஸில் போவாங்க, இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கூட சண்டை போட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை வந்து கடந்து போயிட்டாங்க போல்.
பட் இதில் ஒரு கேஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு விவசாயிகளுக்கு இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்கள்லாம் வெளியே வருது. பல யூடியூப் சேனல்ஸ் அங்கே போய் அதை விசாரித்து அந்த ப விவசாயிகளுடைய பேட்டிகள்லாம் எடுத்து அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அட்வொகேட்டுடைய பேட்டியும் எடுத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த கேஸில் வந்து அந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் சம்மன் அனுப்பி இருப்பது உண்மை. enforcement directorate அவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு. சம்மனில் அவங்க பேரை குறிப்பிட்டு, அவங்க சாதி பேரை குறிப்பிட்டு அவங்க அட்ரஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. எதற்காக இந்த சம்மன் அனுப்பப்பட்டுச்சு அப்படின்றது அவங்களுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. இடியிலேருந்து நம்ம வந்து சோர்சஸ் மூலியமாக பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிரிமினல் கேஸ் இருந்துச்சுன்னா அந்த கேஸ் என்ன அப்படின்றது விசாரிக்கிறதுக்காக தான் இந்த சம்மன் கொடுத்துருக்காங்க, நாம் ஒன்றும் கைது பண்ணல, இந்த மாதிரி அந்த விவசாயிகளுடைய பேர் வந்திருக்கு அதில் அப்படின்னோடனே அது என்ன அப்படின்றது விசாரிக்கிறதுக்காக தான் சம்மன் கொடுக்கறது, அதுதான் வந்து ப்ரொசீஜர், அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு. பட் இந்த கேஸில் வந்து அந்த ரெண்டு விவசாயிகளுடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்ரலி ஜீரோ. அவங்களால வந்து நாலு வருஷமாக வந்து எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டியும் அந்த லேண்டில் பண்ண முடியல. அவங்க பண்ணால் கூட இந்த பாஜக தரப்புலேருந்து போய் அந்த நிர்வாகி தரப்புலேருந்து போய் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால எதுவும் பண்ண முடியல. இப்போ தான் அவங்க அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லை. அவங்க வந்து இந்த ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீமில் மாதம் மாதம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரம் ரூபா கொடுக்குது இல்லையா, அந்த ஸ்கீமில் தான் வந்து அவங்க வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாவது அவங்களுடைய சாப்பாடு மற்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃப்ரீ ரேஷன் ஸ்கீமில் தான் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை அப்படின்றது இருக்குது. அப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளியே வந்தோடனே அப்போ இவங்களுக்கு எதுக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, என்ன கேஸு அப்படின்னோடனே அங்கே தான் வந்து இது பாஜக நிர்வாகியோட இவங்களுக்கு இருக்கக்கூடிய கேஸில் இடி இந்த மாதிரி வந்து செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாரும் எழுப்புறாங்க. இது வரைக்கும் இது அந்த பாஜக நிர்வாகியோட இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்பியூட்டு, அந்த லேண்ட் கிராபிங், அந்த மாதிரி அலிகேஷனில் தான் இவங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்றது கூட உறுதியாக தெரியாது.
இல்லை, அப்போ கிரிமினல் கேஸ் அப்படின்றது அந்த விஷயம் தானே, அந்த டிஸ்பியூட் தானே?
டிஸ்பியூட் தான். டிஸ்பியூட்டில் நாலு கேஸ் வந்து கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. நான் வந்து அங்கே சேலம் மாவட்ட பாஜக நிர்வாகிகள்கிட்ட கூட வந்து நான் பேசுகிறேன், அவங்களும் சொல்கிறாங்க இந்த மாதிரி சார் அது ஒரு முப்பது வருஷமாக இருக்கக்கூடிய டிஸ்பியூட், அதில் ஒரு கேஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து பாஜகவுக்கு எதிராகவும் இடிக்கு எதிராகவும் திருப்பணும் அப்படின்றதுக்காக இவங்க அதை வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. சரி, அப்படி நீங்கள் வந்து உங்கள் உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பட் இருந்தாலும் வந்து அந்த விவசாயிகளுக்கு ஒரு சம்மன் கொடுக்கப்பட்டது இந்த கேஸோட பேசிஸில் தானா அப்படின்றது வெளியே தெரிஞ்சாதான் நம்ம வந்து பேச முடியும். இப்போ நீங்கள் வந்து அந்த விவசாயிகளுக்கு தெரியாமல் அவங்க பேரில் மற்றவங்க யாரோ பெரிய நிலத்தை வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட வந்து அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வந்து அந்த விவசாயிகள் ஏதோ பினாமி அப்படின்ற பேரில் அவங்கள வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த விசாரணையில் நாங்கள் இவங்களை கூப்பிடுறோம் அப்படின்னா கூட அது அட்வொகேட்டுக்கு சொல்லுவாங்க, என்ன கேஸ் அப்படின்றத அட்வொகேட் சொல்லுவாங்கல்ல.
ஆனால் அதையுமே சொல்லலை.
அதுவே அவங்களுக்கு தெரியாது, அந்த விவசாயிகளுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் அந்த அந்த சம்மன் நான் வந்து வாங்கி பார்த்தேன். அந்த சம்மன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய சம்மன்ஸே ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்துருக்கும். அப்போ அந்த ரெண்டு விஷயங்களும் அவங்களுக்கு என்ன அப்படின்றது புரியாது.
ஆனால் இதில் பா பாஜக கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர் வந்து முன்னாடியே அக்யூஸ் பண்ணப்பட்டு அவர் சிறைக்கு போயிருக்கார் இல்லையா?
ஆமாம்மா ஆமாம், அவர் மேலே வந்து பிசிஆர் ஆக்டு கீழெல்லாம் வழக்கு பதிவு பண்ணி அவரை கைது பண்ணி அவரை வந்து சிறைக்கு அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் அவர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டு அந்த ட்ரையலும் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த லேண்டோடைய கேஸ் வந்து சிவில் சூட்டாக அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆத்தூரில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்களில் கேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்லேயும் வந்து ஏதோ ஒரு கேசஸ் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ ஒரு நிலப்பிரச்சனை தொடர்பாக, ஒரு பாஜக நிர்வாகியோடு இருக்கக்கூடிய நிலப்பிரச்சனை தொடர்பாக அதை மையப்படுத்தி இந்த சம்மன்ஸ் அனுப்பி இந்த விவசாயிகளை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றது, இதுதான் வந்து இது இது இதுக்காக இவங்க இதை பண்றாங்களா அப்படின்ற கேள்விதான் வந்து அவங்க தரப்புலேருந்து எழுப்புறாங்க. அந்த விவசாயிகளுடைய அட்வொகேட் சொல்றது அதுதான். அப்புறம் அங்கே சார்ந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அவங்கெல்லாம் சொல்றது இந்த மாதிரி இந்த நிலத்தகராறு இருக்கிறதுனால இவங்களை இந்த மாதிரி தொல்லை கொடுக்கணுன்றதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்றாங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த விஷயம் வந்துருச்சு அப்படின்னோடனே ஒன்று இடி வந்து என்ன இதோடைய ஃபேக்சுவல் இது என்ன, என்ன கேஸு, என்ன விசாரணை அப்படின்றதாச்சும் அவங்க கிளாரிஃபை பண்ணணும். இப்போ அவங்க இது வரைக்கும் வந்து பத்திரிகைகளில் ஊடகங்களில் எல்லாத்துலேயும் அந்த செய்தி அப்படின்றது போயிட்டுருக்கு. பெரிய அளவுக்கு எந்த கிளாரிஃபிகேஷனும் அவங்க தரப்புலேருந்து அஃபிஷியலாக வரல.
இதில் நம்ம எங்கே சந்தேகம் வருது அப்படின்னா, பாஜக காரர்களுக்கும் இடிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எங்கே எடுக்கப்படுதுன்னா, இப்போது அங்கித் திவாரி விஷயத்திலே வந்து மதுரையில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்துக்கு ரைடு போனப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே பாஜக நிர்வாகிகள் இருந்தாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா? அந்த நியூஸ் தான் வந்து இரண்டையும் ஒன்றா பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இடி அலுவலகத்துக்கு ஒரு பிரச்சனை, பாஜக நிர்வாகி அங்கே ஏன் வரணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதுதான் இப்போ இடிக்கு ஒரு கேஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு கேஸை வந்து அவங்க விசாரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரங்கள் இருக்குது. அவங்க யாருக்கு வேணால் சம்மன் கொடுத்து அந்த கேஸை விசாரிக்கலாம். பட் இதில் வந்து ஒரு பாஜக லிங்க் இருக்குது அப்படின்னும் போது அது கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஏழை விவசாயி, ஒரு ஆறரை ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து இந்த சம்மன் வரும்போது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கான்.
அதாவது சென்னைக்கு வர்றதுக்கு ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து சம்மன் சம்மனுக்கு அப்பியர் ஆகிறதுக்கு அந்த லேண்டை வந்து பிளெச் பண்ணி யார்கிட்டயோ வந்து கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இங்கே செலவுலாம் இருக்குது, அட்வொகேட்டுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், அல்லது உங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னும் போது இப்போ அதுக்கெலாம் வந்து செலவுகள் ஆகும் அப்படின்றதுக்காக அதுக்கே பணம் இல்லாத ஒரு நிலையில் அவங்க அதெல்லாம் கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ இது எந்த இடத்துல இந்த சம்மன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன கேஸ் அப்படின்றது தான் வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிச்சின்னா நமக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றது புரியும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அது வந்து டாக்குமெண்ட்டில் வந்து இந்த மாதிரி இவருடைய பேர், அப்பா பேர், அப்புறம் அவருடைய சாதி இருந்திருக்கும், அதை அப்படியே அவங்க காப்பி பேஸ்ட் பண்ணி கிளரிக்கலாக போட்டு அப்படியே கொடுத்துட்டாங்க அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி ஒரு தவறு எப்படி அவ்வளோ சாதாரணமாக பண்ணிவிட்டு நாங்கள் சும்மா சாதாரணமாக தவறு நடந்து போச்சு அப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து பல்வேறு விதமான கேள்விகள் எழுப்புது. ஒரு வகையில் வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி சம்மந்த் அனுப்பி மிரட்டுறாங்களா அப்படின்ற விஷயந்தான், அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவங்களுடைய அட்வொகேட்ஸ் வைக்கிறாங்க.
இல்லை, ஒரு அரசு அமைப்பே வந்து சாதியின் பேரை குறிப்பிடும் பொழுது இங்கே ஆதிக்க சக்திகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
அது அப்போ அது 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 வந்து அவங்க அட்வொகேட்ஸை அதை வந்து இது பண்ணுறாங்க, அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்கள் சாதி ரீதியாக ஒருத்தரை அடையாளப்படுத்தி நீங்கள் அந்த ஊரில் ஒரு சின்ன ஊராக தான் இருக்கும், யார் இவர் அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி அவரை அவரை குறிப்பிட்டு நீங்கள் வந்து இது பண்ணுறது வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை அவங்க அட்வொகேட்ஸ் எழுப்புறாங்க. நீங்கள் அவருடைய பேரில் கொடுங்க, அவருக்கு போய் ரீச் ஆகுதோ இல்லையோ, அல்லது ரிட்டர்ன் ஆச்சுன்னா நீங்கள் வேற ஒரு ஆளை வச்சு அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் அதை சேர்த்துடலாம். இன்னொன்று சொல்கிறேன் நான் என்னென்னா, எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு நபருக்கு ஒரு சம்மன் கொடுக்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷன் ஆச்சும் பண்ணுவீங்க. யார் என்ன இவர் யார் அப்படின்றது ஒரு குறைந்தபட்ச விசாரணையாச்சும் வந்து ஒன்று நடக்கும். அப்போது பேர் இருக்குது அப்படின்றதுக்காக ஃபைலில் இவர் பேர் இருக்குது, இவருக்கு சம்மன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் கொடுங்க. நீங்கள் அரெஸ்ட் பண்ணல, அவங்க விட்னஸ் சம்மனா, அல்லது அவங்களை கூப்பிட்டு நீங்கள் சும்மா விசாரிக்கிறீங்களா, அல்லது அவங்க ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறீங்களான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் வந்து ப்ரொசீஜராக இடி என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. பட் சம்மன் கொடுக்குற ஆள் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணாமல் கொடுத்துருவீங்களா? இப்போ நான் இடி எத்தனையோ ஹை ப்ரொஃபைல் கேசஸ்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு மினிஸ்டர் சம்மந்தமான கேசஸ்லாம் வந்து இடி ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பல்வேறு அமைச்சர்கள் தொடர்பான கேசஸ்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க. எல்லா அமைச்சர்களுடைய பெயருக்கு கீழேயும் அந்த சாதியை குறிப்பிட்டு நீங்கள் சம்மன் அனுப்பிடுவீங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. அப்போது ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சு தான் இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கேள்வியும் எழுது. அப்போது பேக்ரவுண்ட் தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரை சம்மன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது அவருக்கு என்ன பேக்ரவுண்டு, அவர் அவர் இந்த கேஸில் அவர் எப்படி இன்வால்வ்டு அப்படின்ற அந்த பேசிக் டீட்டெயில்ஸையாச்சும் வந்து விசாரிச்சிருக்கணும்ல. உங்ககிட்ட எனக்கு புரியுது, உங்ககிட்ட ஆயிரம் கேசஸ் இருக்கலாம், உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஆட்கள் இருக்காது, உங்களுக்கு ரிசோர்ஸஸ் வந்து இருக்காது. அப்போது நீங்கள் வந்து அப்படியே வர ஃபைலில் பேரை போட்டு சம்மந்தம் மட்டும் அனுப்பிச்சு அப்படியே விசாரிச்சிட முடியுமா என்ன?
இல்லை, ஆஃப்டர் அன்கித் திவாரிக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்னது மாதிரியே ஹை ப்ரொஃபைல் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் ஹை ப்ரொஃபைல் விஷயங்களை தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட பொழுது இங்கே ஏழை விவசாயிகள்கிட்டையும் சம்மன் அனுப்பி அவங்கள விசாரணை நடத்துவது அப்படின்றதே வந்து ஒரு ஒரு கேள்வியாக இருக்கு இல்லையா? ஒரு வெளிப்படைத்தன்மை இதில் இல்லையா அப்படின்ற.
இல்லை இல்லை சி நான் நான் என்ன சொல்கிறேன், ஏழை விவசாயி பணக்கார விவசாயி அப்படின்றதெல்லாம் வந்து பாகுபாடு கிடையாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது தான். இப்போ அந்த விவசாயி வந்து ஏதாச்சும் ஒரு குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னா அது என்ன குற்றம் அப்படின்றது தெரியணும். அப்போ அது குறைந்தபட்சம் அந்த விவசாயிக்காச்சும் தெரியணும். உங்களுக்கும் எனக்கும் தெரிய வேணாங்க. அந்த விவசாயியை சம்மன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அவரை கூப்பிட்டு இந்த கேஸுக்கு தாங்க உங்களை சம்மன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதாச்சும் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கணும். அது கூட வந்து அவங்களுக்கு தெரியாது அப்படின்னும் போது அந்த அட்வொகேட்டு கூட வந்திருக்காங்க, அவங்க அட்வொகேட் வந்து நாங்கள் தனியாக அனுப்ப மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன பயம்னா, ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு பாஜக நிர்வாகியோட ஒரு டிஸ்பியூட்டில் ஆல்ரெடி இருக்கும்போது இப்போ இந்த விவசாயிகளை வந்து அவங்களுடைய பாதுகாப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அவங்க என்ன கேட்பாங்க என்னன்னு தெரியாது, அந்த விவசாயிகளுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது அப்படின்னும் போது அங்கே இருந்து, ஏன்னா எனக்கு ஒன்று புரியுது, லாங்குவேஜ் ப்ராப்ளம்னா அங்கே தமிழ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, தமிழ் ஆஃபீஸர்ஸ் வந்து உட்காந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. பட் ஒரு கூட போன அட்வொகேட்ஸுக்கு வந்து ஒரு அப்ரிஹென்ஷன் இருக்குது. ஏன்னா திடீர்னு ஒரு சம்மன் வருது, அந்த சம்மனில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்குது அப்படின்னும் போது அது அவங்களுக்கு வந்து ஒரு, ஏன்னா அவங்களுடைய கிளைண்ட் அப்படின்னும் போது அந்த ரெண்டு பேருடைய பாதுகாப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்கே எப்படி சுற்றி பார்த்தாலும் இவங்க இந்த விவசாயிகள் மீது இருக்கிற பிரச்சனை, இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அல்லது இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அந்த பாஜக நிர்வாகிகளோடு இருக்கக்கூடிய லேண்ட் ட்ரபிள் தான், வேற எதுவும் கிடையாது. அதாவது அவங்களுடைய அந்த விவசாயிகளுக்கு சொந்தமான அந்த நிலத்தை இவங்க அட்வொகேட் சொல்கிறது என்னன்னா, போலி பத்திரங்கள்லாம் வச்சு அவர் வந்து கேஸ் போட்டு அதை வந்து டிஸ்பியூட்டாக மாற்றிருக்காரு அப்படின்றது தான் அலிகேஷன். இப்போ அந்த பாஜக நிர்வாகி கூட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி காவல்துறை தான் வந்து இதை தூண்டி இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிராகவும் இடிக்கு எதிராகவும் ஒரு கதையை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. இந்த மாதிரி பாஜகவுக்கும் இடிக்கும் என்ன சம்பந்தம், எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் சொன்னால் வந்து இடி வந்து சம்மன் கொடுத்துருவாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம்
அப்புறம் ஏன் மதுரை அலுவலகத்துக்கு பாஜக நிர்வாகிகள் போனாங்க அப்படின்றத
இல்லை. அதுதான் உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதை ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் இதில் வந்து அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா அப்படின்ற சந்தேகம் என்பது வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னும் போது ed இதற்கு எந்த பதிலும் சொல்லலை. ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியாக அவங்க வந்து நாங்கள் ஏன் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், இப்போ ஊடகத்தில் சர்ச்சை ஆகிறதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பதில் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது. இப்படி எல்லாத்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தோம்னா நாளைக்கு வந்து பல பிரச்சனைகளில் வந்து எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அது நமக்கு வந்து ஒரு பிரசிடெண்ட்டாக மாறிடும், அதனால நாங்கள் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னா கூட பாஜக தலைமை இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல. இது வரைக்கும் பாஜக தலைமை கிட்ட இருந்து ஒரு விளக்கமும் வரலையே. அவங்களுடைய நிர்வாகி சம்மந்தப்பட்டிருக்கிறார் இந்த மாதிரி விவசாயிகளுடைய பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் போகிற யாத்திரையில் விவசாயிகளுக்காக தான் இந்த யாத்திரை போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, என் மக்கள் என் மண் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சர்ச்சை இருக்குது, அப்போது அதோடைய ஃபேக்சுவல் பொசிஷன் என்ன, எதற்காக அப்படின்னு நாம் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. பாஜக நிர்வாகிகள் யாராச்சும் அதிகாரிகள்கிட்ட பேசி இதுதாங்க ஃபேக்ட்டு, இந்த கேஸில் தாங்க இவங்களை கூப்பிட்ருக்காங்க அப்படின்றதாச்சும் குறைந்தபட்சம் அந்த கிளாரிஃபிகேஷனாச்சும் அவங்க கொடுக்கணும்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இவர் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, அதுக்கப்புறம் வந்து விசிகே கட்சியின் தலைவர் எம்பி திருமாவளவன் அவர்கள்லாம் வந்து கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாதிய பேரை சொல்லி அடையாளப்படுத்தி ஒருவருக்கு சம்மன் கொடுப்பதே வந்து தவறு அப்படின்ற
வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ இந்த இந்த அளவுக்கு அவரை வந்து நீங்க அந்த மாதிரி ஒரு அரசு அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வருது, அதுல உங்களுடைய சாதி அடையாளங்கள்லாம் குறிப்பிட்டு கடிதம் அமைச்சிருக்காங்க, ஒரு சம்மன் அமைச்சிருக்காங்க அப்படின்னும் போது அப்போ அதை ரிசீவ் பண்ணி அந்த விவசாயிகளுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து பிரச்சனைகளாக மாறி இருக்கு அப்படின்னும் போது நீங்கள் அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கறது தானே சரியாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு விவசாயிக்கு அவர் பாட்டுக்கு இருக்கார், அவர் ஒரு லேண்ட் டிஸ்பியூட் டீல் பண்ணிட்டு இருக்காரு, திடீர்னு அவருக்கு வந்து ஒரு தபால் வருது, அந்த தபால் அரசாங்கத்திலேருந்து வருது, அதில் அவருடைய பேர் குறிப்பிட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை, அதில் சாதியை அடையாளப்படுத்தி அவர்கிட்ட வந்து ஒரு சம்மன் இருக்குது, நீங்கள் விசாரணைக்கு வாங்க சென்னைக்கு அப்படின்னும் போது யாராக இருந்தாலும் பயப்படுவாங்கல்ல. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் வந்து அமைச்சர்களுக்கே இந்த மாதிரிலாம் வந்து தபால்கள்லாம் சம்மன்லாம் பண்ணியிருக்காங்கன்னும் போது ஒரு பயம் அப்படின்றது உருவாகும். யாராக இருந்தாலும் அந்த பயம் அப்படின்றது இருக்கும். ஒரு விசாரணைக்கு எங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது அந்த பயம் நார்மலாக இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் வந்து சாதாரண விவசாயிகள், அப்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னோடனே அதை எப்படி அவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த பிரச்சனை ஒன்று தான் நமக்கு இருக்க பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. எழுபது வயது விவசாயி வந்து ஏதாவது துபாயில் லேண்ட் வாங்கி போட்டிருக்காரா, இல்லை வேற ஏதாவது என்ன சொல்கிறது அந்த கேமன் ஐலண்ட்ஸு, இல்லை இந்த கருப்பு பணத்தை வந்து கொண்டு போய் வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்காரா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 கேஸ் வந்திருக்கு அப்படின்றதுக்காக சம்மன் அனுப்பி நீங்கள் அந்த பேக்ரவுண்ட் பண்ணீங்கன்னா பேக்ரவுண்ட்லேயே தெரிஞ்சிட போகுது. நீங்கள் அந்த விவசாயிக்கு இருக்கிற அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்போ பெரும் பணம் பணம் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட மட்டும் போகாது, இல்லை அரசியல்வாதிகள்கிட்ட மட்டும் இடி போகாது, ஒரு சாமானிய மக்கள்கிட்டயும் தவறு செஞ்சா அவங்க வந்து இடி வந்து கேட்பாங்க.
சரிங்க, இதில் தவறு என்ன அப்படின்றது தானே கேள்வி. இப்போ என்ன நீங்கள் தவறு செஞ்சிருக்காரா இல்லையா அப்படின்றது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் மீது புகாரை வந்து காவல்துறையில் போய் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படின்றது பார்ப்பாங்க. அது பேசிக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு விசாரணை அப்படின்றத குறைந்தபட்சம் நடத்துவாங்கல்ல, இதற்கான ஆதாரம் என்ன என்ன இருக்குது அப்படின்னு நடத்துவாங்க இல்லையா? அது கூட பண்ணாமல் நீங்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கீங்க அப்படின்றது எனக்கு கொஞ்சம் வியப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸு நீங்கள் திடீர்னு ஒரு சம்மன் அனுப்புறீங்க, ஒரு விவசாயி அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் நானூற்றம்பது ரூபா தான் இருக்குது, அவரே ஓல்டேஜ் பென்ஷனில் தான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து ரேஷன் அரிசியை தான் சாப்பிட்டுட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவரை கூப்பிட்டு நம்ம சம்மன் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது அது நம்மளுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்துடும் அப்படின்றது கூட ஒரு குறைந்தபட்ச யோசனை அதுவாக இருக்காதா?
வெளிப்படைத்தன்மை இடி கிட்ட இல்லாம இருக்கிறது அப்படின்றது அது இயல்பு தானா, இல்லை அவங்க அவங்களுடைய நடைமுறையே அப்படி தானே இருக்குமா?
சரி, அவங்க வந்து எந்த கேஸில் ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் இடிக்கு தெரியும் ஒரு விஷயம் தொடர்பாக ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம விசாரிக்கிறோம்னா அந்த ஆள் யார், அவர்கிட்ட என்ன விஷயம் இருக்குது, அவர் என்ன பேக்ரவுண்டு, அவர் என்னென்ன பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்காரு, அவருடைய கான்டாக்ட்ஸ் என்ன, அவருடைய லிங்க்ஸ் என்ன, அவருடைய கடந்த கால வரலாறு என்ன, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒருத்தரை கூப்பிடுவாங்க. சும்மாலாம் வந்து கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. இப்போ இடி வந்து சென்னையில் பல பேரை வந்து சம்மன் பண்ணுறாங்க. பல பேரை வந்து சம்மன் பண்ணி தகவலை வந்து வாங்குறதுக்காக அவங்க அதை பயன்படுத்துவாங்க. அப்போது அவங்களுக்கு சம்மன் கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒரு பேசிக் விஷயத்தை வந்து அவங்க ஸ்டடி பண்ணியிருப்பாங்க, ஒரு பேசிக் ஐடியா இருக்கும். இப்போ இந்த நபரை கூப்பிட்டு நாம் வந்து விசாரித்தோம்னா இவர் கடந்த காலங்களில் இந்த அமைச்சரோட தொடர்பில் இருந்தார், இந்த அமைச்சரோட இவர் வந்து பயணம் பண்ணியிருக்காரு, இப்போ இந்த அமைச்சர் இவரை ஓரம் கட்டிட்டாரு, இப்போ அதனால இவர் இந்த அமைச்சரை பற்றி பல தெரியாத தகவல்கள் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, பொது வெளியில் தெரியாத தகவல்கள் சில விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் போது அந்த அடிப்படையில் அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை கூப்பிட்டு அவங்க வந்து தகவலை கேதர் பண்ணுறாங்க, இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறாங்க, அதற்கான பவர்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்குது. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விவசாயி, அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்க என்ன பின்புலம் அப்படின்றது கூட தெரியாமல் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க அப்படின்றது எனக்கு கொஞ்சம் அது வியப்பாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயம் வெளியே வராத வரைக்கும் வெளியே வரல. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் இதில் பல்வேறு கேள்விகள் எழுப்புறாங்கல்ல. இப்போ நீங்கள் அந்த பல பேர் வந்து ed வந்து அரசியல்வாதிகளை வந்து டார்கெட் பண்ணாங்க, அரசியல்வாதிகளை வந்து எதிர்கட்சி எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை மட்டுமே குறிப்பிட்டு அவங்க டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் அரசியல் குற்றச்சாட்டுகள். பட் இந்த கேஸ்ல இந்த விவசாயிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு அந்த பின்புலத்தை நம்ம ஆராயும் போது அந்த விவசாயிகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு பின்புலம் இருப்பதாக தெரியல.
இல்லை, அந்த கேஸை பற்றி கூட அவங்க ரிவீல் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் சாதி பேரை குறிப்பிட்டதுக்கு அவங்க வந்து பதில் கொடுத்தே ஆகணும் இல்லையா?
ஆமாம்மா, நிச்சயமா பதில் கொடுத்தாகணும். இப்ப நீங்க அந்த அளவுக்கு வந்து என்ன உங்களுக்கு ஒரு கவனக்குறைவு, நீங்க கவனக்குறைவுன்னே வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு என்ன கவனக்குறைவு, அந்த அளவுக்கு என்ன அவசரம் உங்களுக்கு? நீங்க அந்த நபருடைய வீடு அட்ரஸ் தெரியல, அந்த நபருடைய வீ வீட்டு நம்பர் தெரியல அப்படின்னா கூட நீங்க அந்த ஊருக்கு அனுப்புங்க, அந்த போஸ்ட்மேனுக்கு தெரியும் இந்த ஊர்ல யார் இருக்காங்க என்ன ஏது அப்படின்னா. அந்த போஸ்ட்மேன் வந்து அந்த ஊருக்கு போயிட்டு வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தானே, அவருக்கு எந்த வீட்டில் யார் இருக்காங்க யாரு என்ன ஏது அப்படின்னு அதை வந்து விசாரிச்சு கொடுத்துருவாங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான தபால் வந்திருக்கு அப்படின்னா அதை கொண்டு போய் எப்படி சேர்க்கறதுன்னு தெரியும். இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும்ல. நீங்க அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க அந்த அதிகாரத்தை வந்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் அதை பயன்படுத்துவது அப்படின்றது ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம்.
நன்றி, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.